வளமுடன். இந்த வீடியோவில் நூறு ரூபாயில எப்படி ஒரு ராக்கெட் அடுப்பு செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு சாதாரண அடுப்பு எடுத்துக்கலாம். அடுத்து எடுத்துக்கிட்டு அடியில் வந்து ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நிறைய ஹோல்ஸ் போட்டிருக்கோம். ரொம்ப சிம்பிளாக போட்டுடலாம் அந்த ஹோல்ஸு. இது வழியாக தான் நம்மளுக்கு காற்று வரணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு கல் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கிராஸில் வைக்கலாம், இப்படி நேராக வைக்கலாம், இல்லை படுக்கும் வச்சுக்கலாம். ஸோ எனக்கு அந்த சைஸ் மாதிரி இருக்கிறதுனால அந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்படி போகிற காற்று இது தா இது தாண்டி போகக்கூடாது. அதனால தான் இந்த ரெண்டு கல்லையும் கிராஸாக பண்ணி வச்சுருக்கேன். அதனால இந்த காற்று இப்படி மேலே போயிட்டு வச்சுட்டு, அதாவது இந்த அடுப்பை இப்படி கல் மேலே வச்சுருக்கோம் இல்லைங்களா, கல் மேலே வச்சிட்டோம்னா கல்லுக்கு நடுவில் காற்று போகும், போய் அது அடுப்பு வழியாக வெளியில் வரும். அதாவது இங்கே விறகு வைக்கிறோம், அடியில் வந்து காற்று போகுது. காற்று போய் அடுப்பு எரியறதுனால தானாக அந்த காற்று மேல் நோக்கி இழுக்கும். இதுதான் ராக்கெட் அடுப்புடைய பேசிக் கான்செப்டே. ஸோ நம்ம வைக்கிற விறகு எல்லாமே நல்லா எரியும். ஸோ ராக்கெட் அடுப்பை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் புகை வரும். புகையே வராதுன்னு நினைக்காதீங்க. ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு மண்ணெண்ணெய் வச்சு எரிய வைக்கலாம், இல்லைன்னா ஏதாவது எண்ணெய் ஊற்றி விறகு வச்சு எரிய வைக்கலாம். நாங்கள் முழுக்க முழுக்க வந்து ஒரு கொட்டாங்கச்சி மட்டும் வச்சு எரிய வச்சுருக்கோம். இங்கே ஒரு ஃபேன் வச்சுருக்கேன், நான் அதை ஆன் பண்ணல. ஏன்னா ஃபேனை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா எரியுது பாருங்க, தக தகதான்னு எரியுது. இதில் எரியும் போது கொஞ்சம் பாத்திரத்தெல்லாம் கறி பிடிக்குது, சரிங்களா? ஸோ ஃபேன் ஆஃப்ல இருக்கும்போதே எவ்வளோ நல்லா வேகமாக எரியுதுன்னு பாருங்க. ஸோ இந்த பாத்திரம் கறியை பிடிக்காம இருக்கிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாம்பல் இருக்கு இல்லைங்களா, இதுலேயே நம்மளுக்கு சாம்பல் கிடைக்கும். அந்த சாம்பலை வந்து கீழே இருக்கும் பாருங்க, அந்த கீழே சாம்பல் வந்து கொட்டும் நம்மளுக்கு. அந்த சாம்பலை எடுத்து தண்ணியில குழச்சி பாத்திரத்துல பூசிட்டிங்கன்னா, அது அடுப்புல வைக்கிறதுக்கு முன்னாடி பூசிட்டிங்கன்னா இது வந்து பாத்திரம் அடி பிடிக்காது. இப்போ பாருங்க, இந்த ராக்கெட் அடுப்புடைய அட்வான்டேஜஸ், அதாவது நன்மைகள் தீமைகள் ரெண்டுத்தையுமே பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த ராக்கெட் அடுப்பு வந்து நல்லா எரியும். நீங்கள் விறகு எந்த விறகு வச்சாலும் நல்லா எரியும். அதுக்கு வந்து முக்கியமான காரணம் விறகுக்கு அடியில காற்று தானா வர்ற மாதிரியான அமைப்பு பண்ணியிருக்காங்க. அதுதான் ராக்கெட் அடுப்புடைய அடிப்படையே. அதுக்கப்புறம் அதுல கறியே மிய மிஞ்சாது, எல்லா விறகுமே எரிஞ்சிடும். எரிஞ்சு ஃபுல்லா சாம்பலாக்கி கீழே கொட்டும். அப்படி கீழே சாம்பல் கொட்டுது இல்லைங்களா, அதை வந்து ஒரு இரும்பு தகடு மாதிரி வச்சு நீங்க அதை வெளியில எடுத்துடணும். அதாவது உடனே எடுக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் அது அந்த கேப் ஏர் கேப் அடைச்சிருக்க அடைக்கிற அளவுக்கு நிறைய சாம்பல் கொட்டுச்சுன்னா அது எடுத்தீங்கன்னா தான் அடுப்பு நல்லபடியா எரியும். அதிகப்படியான ஹீட்டு வேணும் அப்படின்னும் போது நம்ம ப்ளோயரும் யூஸ் பண்ணலாம். ப்ளோயர் இல்லை ஃபேனு, கம்ப்யூட்டரில் இருக்க ஃபேனு, அந்த ஃபேனை வந்து நம்ம பழைய கடையில் கிடைக்கும். அதை வாங்கி அதுக்கு ஒரு டுவெல் வோல்ட் பேட்டரியில் கனெக்ஷன் பண்ணிங்கன்னா நல்லா எரியும். இல்லைன்னா டுவெல் வோல்ட் அடாப்டர் இருக்கும், அந்த அடாப்டர் எடுத்து நீங்கள் கனெக்ஷன் பண்ணிங்கன்னா அந்த ஃபேனை நல்லா சுற்றும். அந்த ஃபேனை நீங்கள் ஜஸ்ட் அடுப்புக்கு முன்னாடி வச்சா போதும், அது நல்லபடியாக காற்று வரும். காற்று நல்லா வேற வர வே நெருப்பு நிறைய வரும். இதில் முக்கியமான டிராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு நல்லா கொதிச்சுட்டே இருக்கும்போது அது சிம் பண்ணணும்னா விறகு வெளியில எடுக்கணும் ஆக்சுவலாக. ஸோ விறகு வெளியில எடுத்தீங்கன்னா தான் அது வந்து கொஞ்சம் சிம் ஆகும். இல்லை அதுலேயே வந்து விறகு வந்து நல்லா எரியிற நிலையில இருந்துச்சுன்னா அந்த ஹீட்டு குறைக்க முடியாது. ஸோ சாதம் வைக்கும்போது கொஞ்சம் கம்மியான ஹீட்டில் வந்து வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கு உள்ளார இருக்கக்கூடிய நெருப்பையே நீங்கள் வெளியில எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன குறைபாடுகளாக இருக்கலாம். இருந்தாலும் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட் அடுப்புன்றது சுயசார்பு வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது. ஏன்னா இங்கே நிறைய மர வேஸ்ட்டுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குப்பையில போடுறாங்க. குப்பையில போடுறதுனால அது ரொம்ப நாள் கழிச்சு அது மக்கி அது ஒரு பெரிய குப்பையாவே இருக்கு. அதனால வீட்டில் சேர சேகரிக்கக்கூடிய கொட்டாங்கச்சிகள்லாம் என்ன பண்ணலாம்னா ஒரு மூட்டையில சேர்த்து வச்சு இதை நீங்க டெய்லி பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. வாரத்துல ஒரு நாள் இல்லை மாசத்துல ஒரு நாள் கூட வீட்டில் இருக்கக்கூடிய மரக்கழிவுகள் எரிக்கக்கூடிய எரிச்சா பொல்யூஷன் வராத பிளாஸ்டிக்கை தவிர்த்த மற்ற பொருட்கள் எல்லாம் நீங்க மர சாமான்கள் அந்த மாதிரி என்னென்னலாம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்க எடுத்து வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா இது வந்து ஒரு நல்ல பயனுள்ள விஷயமா இருக்கலாம். ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு தண்ணி சுட வச்சு குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே அதுக்கு மட்டுமே அதை நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு ஒரு ஹீட்டருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வாட்ஸ்ல இருந்து மூவாயிரம் வாட்ஸ் வரைக்கும் இருக்கு ஹீட்டர், வாட்டர் ஹீட்டர். அப்போ அந்த ரெண்டாயிரம் வாட்ஸ் வந்து ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணீங்கன்னா வாட்டர் ஹீட்டரை ரெண்டு யூனிட் கரண்ட் செலவாகும். இது ஒரு நாளைக்கு நீங்க அந்த தண்ணி சுட வைக்கிறதுக்கு மட்டுமே இதை யூஸ் பண்ணீங்கன்னா மாசம் கிட்டத்தட்ட அறுபது யூனிட் உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லில் மிச்சமாகும். ஸோ அந்த ஹீட்டரை குறைக்கிறதுக்காக மட்டுமாவது இதை பயன்படுத்தணும். இது எல்லாராலையும் பயன்படுத்த முடியலன்னு நினைக்காதீங்க. தோட்டம் இருந்ததுன்னா, ஓப்பன் ஸ்பேஸ் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே தோட்டம் இருக்கும்போது தென்னை மரம் இருந்துச்சுன்னா நிறைய விறகு நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை விறகுல வந்து வாங்கலாம், வாங்கினாலும் அது கம்மியாக தான் இருக்கும். இந்த தச்ச பட்டறையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, மர வேலை செய்கிறாங்களே அவங்க, இல்லை சாமில்னு சொல்லுவாங்க மரத்தை அறுக்கிறவங்க, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மர குப்பைகள்லாம் வந்து விலை கம்மியாகவே கிடைக்கும். மரக்கழிவுகள் எல்லாம் சின்ன சின்னதாக நிறைய கிடைக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா எரிய வைக்கலாம். இதுல எவ்வளவு பணம் மிச்சமாகுதுன்றதை பார்க்கறதுக்கு பதிலாக இதன் மூலியமா நம்ம வந்து எந்த அளவுக்கு எரிபொருளை மிச்சப்படுத்துறோம், ஒரு குப்பைகளை வந்து அதாவது மரத்துக்கு குப்பைகளை வந்து வெளியில போடாம அதை எரிச்சு அதுல இருந்து ஒரு எனர்ஜி எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். இதே மாதிரி ஒருத்த ஒருத்தவங்களும் பண்ணீங்கன்னா குப்பையோட அளவே குறையும். குப்பையில தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் குப்பையில போடுற மாதிரி இருக்கு. அதுவும் நகர்ப்புறத்துல பாத்தீங்கன்னா இந்த அடுப்புலாம் யாருமே யூஸ் பண்றது இல்ல. கிராமத்துலயாவது அடுப்பு விறகு அடுப்புன்னு யூஸ் பண்றாங்க, அதை எடுத்து அவங்க விறகு எரிக்கிறாங்க. ஆனா நகர்ப்புறத்துல பாத்தீங்கன்னா விறகு அடுப்பு யாருமே யூஸ் பண்றது இல்ல. அதனால அங்க நகர்ப்புறத்துல நிறைய அந்த மாதிரி குப்பைகள்லாம் நிறைய சேருது, அதாவது மரக்கழிவுகள்லாம். அந்த மரக்கழிவுகள்லாம் எரிச்சு நம்ம சமுதாயத்துக்கும் ஒரு சேவை செய்யற மாதிரியே நம்ம அதை செய்யலாம். இது நம்மளுக்கும் நன்மை அளிக்கும், இந்த சமுதாயத்துக்கும் நல்லதா இருக்கும். அதனால இந்த ராக்கெட் அடுப்பை உங்களால முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கெல்லாம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இது எளிமையா செய்யலாம், செஞ்சு பயன்படுத்துங்க. இதனால உங்களுக்கும் நல்லது.